அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to daily vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். எல்லாருக்கும் ரமதான் கரீம். இன்றைக்கி நம்மளோட சஹர் to and Iftar vlog தான் பார்க்க போகிறீங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஈஸியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட இன்றைக்கி விலாக் சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க விலாக்குள்ளே போகலாம்.
ஹலோ, வந்தாச்சு வந்தாச்சு.
ஆமா,
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ரமதானுக்கு நோம்புக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இருங்க சொல்றேன் சொல்றேன் அதுக்கு முன்னாடி இந்த பவுல் எப்படி இருக்கு?
வாவ்,
இதுக்கு மேட்சா இருக்குல்ல?
அடாடாடா.
மேட்சா இருக்கா?
ஆ, மேட்ச்சு ரெண்டு மேட்சாக தான் இருக்கு.
ம்,
என்னத்துக்காக, என்ன ரீசனுக்காக வாங்குனீங்க இது?
சும்மா கடல் பாசி
ஆ, அது அவ்வளோ.
என்கிட்ட இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டா இல்லை, இதுக்கும் மேட்சா இருக்குங்கிறனால வாங்குறேன்.
ம் ம் Super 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 super. Right. எத்தனை இருக்கு இதில்?
இதுல சிக்ஸ் இருக்கு.
Okay right,
எடுத்து வச்சிடறேன்.
பத்திரமா எடுத்து வைங்க. அப்போ நீங்கள் நோம்புக்கு திறக்கக்குள்ளே அதில் ஏதாவது ஸ்பெஷலாக செய்யலாம் நாளைக்கு.
நாளைக்கு
ஆ, அப்போ இந்த ஆஹா,
நாளைக்கு ஏதாவது செஞ்சு அப்படியே அடுக்கிட்டா ஈஸியாக அழகா ஒட்டுக்காயிருதுல்ல.
கண்டிப்பாக.
ம், இது வந்து புதுசா வந்த உறவு, எல்லாமே உறவாடி உனக்கு அழகா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. ரொம்ப சின்சியராக என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் ரமதானுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காம்பினேஷன் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிடுங்க.
ஆ ஆ, அப்படி என்ன காம்பினேஷன் இது?
இங்க பாருங்க, இது வந்து வத்தல் குழம்பு.
வத்தல் குழம்பு. வத்தல் குழம்புல என்னென்ன போடுவீங்க?
வத்தல் குழம்புல என்ன வத்தல் தான் போடுவேன்.
வத்தல் அது நான் சொல்லட்டுமா? மாங்காய் வத்த, கொத்தரங்காய் வத்த, கத்திரிக்காய் வத்த, அப்புறம் சுண்டைக்காய் இருந்தால் சுண்டைக்காய் வத்த.
ம் ம் வத்தல் சுண்டைக்காய்லாம் போடல, கத்திரிக்காய், மாங்காய், கொத்தவரங்காய் அண்ட் பூண்டு, வெங்காயம், தக்காளி, அவ்வளோதான்.
ஆஹா ஆஹா ஆஹா, சரி சரி. அதுக்கு காம்பினேஷனாக என்ன பண்ணிருக்கீங்க?
அதுக்கு காம்பினேஷன் தான் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்படி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கன்ற.
கண்டிப்பாக இது
ஏன்னா இது வந்து என் ஹப்பியோட ஒரு ஃபேவரட் காம்பினேஷன், ஒரு ஃபேவரட்.
ஃபேவரட்னு சொன்னது சீக்கிரட்டை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கத்துது இப்படி இருக்கு நம்மாலு.
ஆமா, உங்களை பத்தி பேசினாலே இதுக்கு கோவம் வந்துடுதுங்க, அடிப்பேன்.
ஆமா. ம்
ம், அது பார்த்தீங்களா, சிக்கன் பொரிஞ்சிட்டு இருக்கு. இன்னொரு பேட்ச் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு.
ம்.
அப்புறம் தயிர், பனானா.
வத்த குழம்புக்கு சிக்கனு, பனானா, தயிர்.
இன்னைக்கு வந்து இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு ஸ்பெஷல்.
ஆ,
ரைஸு ரெடி
ஆக்சுவலி ஒவ்வொரு இதுலையும் ரமதானுக்கு நம்ம சாப்பிட்றது சிம்பிளி பெஸ்ட்டு.
நமக்கு என்ன பிடிக்குமோ, நம்மளால நைட்ல என்ன சாப்பிட முடியுமோ அதானே சாப்பிட முடியும்.
ஆமாம், மெயின். ஆமாம், கண்டிப்பாக.
ஆனால் பிரியாணிலாம் செய்வோம் ரிலாக்ஸாக ஃப்ரைடே அந்த மாதிரி.
அதெல்லாம் ஃப்ரைடே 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 பிரியாணி கண்டிப்பாக இருக்கும் நமக்கு. ஏய் வெந்துருச்சு வெந்துருச்சு வெந்துருச்சு, நம்ம ஐட்டம் ரெடி ஆயிடுச்சு. Chicken sixty five. ஆனால் என்ன தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம்னா அது என்ன அவ்வளோ ரஃப்பாக போட்டு வச்சுருக்கானுங்க, திங்கவே முடியாது. என்னமோ ஜவ்வு மிட்டாய் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வீட்டில் செஞ்சோம்னா அது சாப்பிடக்குள்ள அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது.
எல்லாம் ஹைஜீனிக்காக இருக்கும்.
ம்
வீட்டில் தான் சாப்பிடணும். என்னை பொறுத்த வரைக்கும் சிக்கன் எல்லாமே வீட்டில் தான் சாப்பிடணும்.
ஆமாம்,
நான்வெஜ்ஜே வெளில போய் சாப்பிடக்கூடாது.
கண்டிப்பாக நம்ம நான்வெஜ் வெளில சாப்பிட்றதே சாப்பிட்ணியாச்சு, என்னைக்காவது சாப்பிட்றது அதுதான்.
எங்கள் சஹீருக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்டு உடம்பு சரியில்லாமல் போனதுலேருந்தே நாங்கள் ரொம்ப அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம், எடுத்துடலாமா?
ம்
ஏய், நான் வரத்துக்குள்ளே எடுத்துட்டேன்.
ம் அடுத்த பேட்ச் போடணும்ல.
ம் ம் அடுத்த பேஜ் யாரு போடணும்?
நீங்க போட்டுருங்க.
வாங்க வாங்க, போடுங்க, நீங்கள் போடுங்க.
எங்களோட சகர் பொறுத்த வரைக்கும் சகர் வந்து ரொம்பவே ஜாலியாக இருக்கும். எல்லாருக்குமே வந்து இஃப்தார் டைம் பிடிக்கும் அப்படின்னாக்கா எங்களுக்கு வந்து ஷகர் டைம் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நிறையா பேசி சிரித்து அந்த மாதிரி நிறைய டைம் கிடைக்கும். ஒரு வழியாக பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து இன்னொரு பேட்ச் வந்து போட்டு வச்சுட்டு ஸோ வந்தாச்சு, கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வேலையெல்லாம் ரெண்டு மணி போல் ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு ரொம்பவே ஸ்லோவாக தான் செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஏன்னா வந்து நைட் நிறைய டைம் இருக்கும். ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் பொறுமையாக ஒரு மூணு மணி மாதிரி சாப்பிட ஆரம்பித்தோம் அப்படின்னாக்கா சாப்பிட்டுட்டு நீ ஏற்று வச்சுட்டு அதோட ஃபஜர் வந்து ஃபஜர் சலாம் முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் பொரிச்சிக்கிட்டே இருக்கும்போது டேஸ்ட்டுக்கு பார்க்குறேன் டேஸ்ட்டுக்கு பார்க்குறேன்னு சொல்லிட்டு வந்து ஒரு பாதி சிக்கனை காலி பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி தான் நாங்களும் சாப்பிட்டுக்கிட்டே பார்த்திங்கன்னா பொரிச்சிக்கிட்டு இருந்தோம். அதோட வந்து நல்லபடியாக எங்கள் சகரம் செஞ்சு முடிச்சாச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து நெக்ஸ்ட் டே. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான நம்ம எப்பவும் இல்லாத ஒரு ரெசிபி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணுங்கள். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா மோமோஸ் தான் பண்ண போகிறோம். நல்லாவே இருந்துச்சு. எப்போவுமே வந்து நம்ம ஃப்ரைடு ஐட்டமாக தானே சாப்பிட்றோம். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பாயில் பண்ண மாதிரி இருக்கட்டும் அப்படின்ட்டு ஸோ இது கூட வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரியே பிசைஞ்சிக்கலாம். இதில் வந்து முட்டை அது இதுன்னு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்துட்டு இது ஒரு டோவாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கோங்க.
ஃபைனலி இது மேலே வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஸோ இதை அப்படியே ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம் கொஞ்சம் நேரத்துக்கு, ஒரு பத்து நிமிஷத்துக்கு. அதுக்கு இடையில நம்ம இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட வந்து நல்லா பழுத்த பெங்களூர் தக்காளி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதில் வந்து சீடெல்லாம் கம்மியாக இருக்கும். ஸோ இல்லைனாலும் பரவாயில்ல, எந்த தக்காளி வேணாலும் எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி அண்ட் வந்து அது கூட வந்து நான் ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது கூட காஷ்மீரி மிளகாய் இருந்துச்சுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. சரி, இந்த பக்கம் இது வந்து வேகட்டும். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, இந்த மோமோஸ்க்கு வந்து ஒரு ஃபில்லிங் பண்ணணும் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா சாப் பண்ணி பொடுசாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அண்ட் சாப்பர்லேயே பார்த்திங்கன்னா ஒரு கேரட் வந்து சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஃபைனாக வந்து சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கண் எரியும், அதனால தான் மூடி மூடி வைக்கிறேன் வெங்காயத்தை. இந்த பக்கம் வந்துட்டு திரும்பியும் அதே சாப்பரில் நல்லா முட்டைக்கோஸை வந்து பொடுசாக ஃபைன் சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அண்ட் வந்துட்டு இது வந்து ஒரு கால் கிலோக்கு கொஞ்சம் கூட இருக்கும் போன்லெஸ் சிக்கன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் அப்படியே ஒரு அடி அடித்து எடுத்து வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி பேஸ்ட்டாக. ஸோ இதையுமே இங்கே வச்சுட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இப்போ இன்னுமே ஸ்பைசஸ் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். அண்ட் தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கு. சில்லி ஃப்ளீக்ஸ் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அண்ட் வந்துட்டு கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. நமக்கு நம்மளோட ஃப்ளேவர் இல்லைன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி அதையும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான ப்ரொசீஜர் தான். உங்களுக்கு வந்து ஒன் டைம் நீங்கள் வீட்டில் செஞ்சிட்டிங்க அப்படின்னாக்கா அடிக்கடி செஞ்சு கொடுப்பீங்க. ரொம்ப வந்து ஆயில் ஃப்ரை பண்ணாமல் ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். பட் மைதா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து கோதுமை மாவில் கூட செய்யலாம். பட் இதோட ப்ராப்பரான ரெசிபி அப்படின்னாக்கா அது மைதாவில் செஞ்சோன்னா தான் அந்த டேஸ்ட் வரும். ஓகே, என்றைக்காவது ஒரு நாள் ட்ரை பண்ணுறதுல தப்பு இல்லை. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாக தான் இருக்கும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த டோ இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஃபுல்லாக வந்து மாவு வந்து டஸ்ட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தின்னாக தேய்ச்சிக்கோங்க, எவ்வளோ தேய்க்க முடியுமோ அவ்வளோ தேய்ச்சிட்டு. ஸோ என்கிட்ட வந்து நல்லா எட்ஜு வந்து ஷார்ப்பாக இருக்க மாதிரி லிட்டு கிடைக்கல. ஸோ இந்த ஒரு லிட்டை வச்சு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு கட் பண்ணி எடுத்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ரவுண்டு ஷேப்பில் ஒரு லிட்டு எடுத்து அதை வந்து கொஞ்சம் எட்ஜு வந்து ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா ஈஸியாக உங்களுக்கு கட் ஆகும். இது எட்ஜு ஷார்ப்பாக இல்லாததுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டே நான் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லா எத்தனை பீஸ் கிடைக்குதோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருங்க. அண்ட் வந்துட்டு இந்த மாவு வந்து திரும்பியும் நம்ம வலிட்டி திரும்பியும் அதில் வந்துட்டு நம்ம ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி உள்ளே வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த ஃபில்லிங், அதை வந்துட்டு அப்படியே ரா ஃபில்லிங்காகவே வந்துட்டு இதில் வச்சு நம்ம ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு சைட்லேருந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் எடுப்போம் இல்லையா சாரிக்கு, அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் நகர்த்தி நகர்த்தி.
என் வாய்ஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து எனக்கு வந்து நல்லா சளி பிடிச்சிருக்கு, அதனால ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சைட் ஃபுல்லாக ஃப்ளீட்ஸ் மாதிரி எடுத்துட்டு ஸோ இன்னொரு சைடு வந்துட்டு இருக்கு இல்லையா, அது அப்படியே இது கூட சேர்த்து ப்ரெஷ் பண்ணுங்க நல்லா. ஒரு பேக்கெட்ஸ் மாதிரி கிடைக்கும். நிறைய டிசைனில் வந்து மோமோஸ் வந்து மடிப்பாங்க. எனக்கு வந்து இது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி நான் வந்து மடிக்கிறேன். இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இதே மாதிரியே உள்ளுக்குள்ளே வந்து ஃபில்லிங் வச்சு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக மஸ்ட்டு ட்ரை அப்படின்ட்டு சொல்லுவேன். ட்ரை பண்ணி பாருங்கள், என்னை நம்பி சூப்பராக வரும். அண்ட் வேலையும் பார்த்திங்கன்னா பரபரப்பாக போயிட்டே இருந்துச்சு. ஏதாவது ஒரு புட்டிங் இல்லைன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி சகீம் குட்டிக்கு ஏதாவது ஒரு புட்டிங் இருக்கணும். ஆனால் லாஸ்ட் வீடியோவில் நான் வந்துட்டு கடல் பாசிக்கு வந்து பத்து கிராம் சொல்கிறதுக்கு ஹண்ட்ரட் கிராம் சொல்லிட்டேன். Very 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 sorry. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருந்தீங்க. அது நான் வந்து இதில் வந்து அதை திருத்திக்கிறேன். நான் வந்து கையாலேயே அளவு எடுத்து போட்டே பழகிடுச்சு எனக்கு. நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக நான் எவ்வளோ போடுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு மெஷர் பண்ணி சொல்கிறேன். ஆனால் பத்து கிராம் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு ஒன்றரை கப்பு பால் கூட காய்ச்சலாம் பத்து கிராம் போட்டிங்கன்னா. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ரொம்பவே பேசிக்கான இந்த ரோஸ் புட்டிங் தான் செய்கிறேன். இது வந்துட்டு எங்கள் வீட்டில் எப்போவுமே நோம்பில் வந்து ஃபஸ்ட்டு நோம்புலேயே இருக்கும் இந்த ரோஸ் புட்டிங். ஸோ இன்றைக்கி வந்து அதான் செஞ்சு கொஞ்சம் செட் ஆகட்டும்னு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறேன். அண்ட் இந்த சைடில் வந்து கஞ்சி வந்து விசில் விட்டுட்டுருக்கு. யூஸ்வலாக செய்கிற கஞ்சி தான். ஆனால் ரெசிபி கேட்குறீங்க, கண்டிப்பாக அடுத்த அடுத்த விலாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். அண்ட் வந்துட்டு இப்போ நம்ம மோமோஸ் வந்து அவிச்சு எடுக்கணும் இல்லையா, அதுக்காக நான் வந்துட்டு அந்த இட்லி பிளேட்லேயே பார்த்திங்கன்னா ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணிக்கிறேன். அண்ட் மோமோஸ் செஞ்சு வச்சுட்டு அதை வந்து அப்படியே வந்து வைக்காதீங்க. அதை வந்து கொஞ்சம் ஈர துணி போட்டு இட்லி துணி ஏதாவது போட்டு மூடி வைங்க. ஏன்னா ட்ரை ஆகிடும் இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டு வந்து ஆயில் க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்துட்டு ஒரு ஒரு மோமோஸாக எடுத்து வச்சு நம்ம வந்து தண்ணியில் வந்து நல்லா இருபது நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாயில் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளோட மோமோஸ் வந்து ரெடி. ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த தக்காளி வந்து பாயில் பண்ண வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளியில் வந்து ஒரு நாலு கட் போட்டு வச்சதுனால பார்த்திங்கன்னா அது வந்துட்டு அழகாக வந்து அந்த தோல் உறிஞ்சி வந்துருச்சு. அந்த தோலை எடுத்துட்டு ஸோ இந்த தக்காளியை வந்து லைட்டாக மசிச்சு விட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அண்ட் வந்து இது கூட அந்த மிளகாயும் சேர்த்துக்கிறேன். ஸோ காஷ்மீரி மிளகாய் இல்லை அப்படிங்கிறனால நான் அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்து இது நல்லா வந்து அரைச்சி எடுத்து வந்துடுறேன். இந்த சைடு வந்து ஒரு சாஸ் பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த பேஸ்ட் வந்து தக்காளி பேஸ்ட்டை வந்து அப்படியே சேர்த்து நல்லா திக்காகிற அளவுக்கும் கொதிக்கட்டும். இதோட டேஸ்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் அண்ட் அரை ஸ்பூன் சால்ட் அண்ட் அரை ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன் ஒரு டேஸ்ட்டுக்காக. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது கொஞ்சம் நல்லா திக்காக கொதித்து வரட்டும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இதை பார்க்கலாம். ஸோ இந்த சைடு வந்து கஞ்சி விசில் அடங்கி அதையும் வந்து கொதிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். அண்ட் வந்துட்டு நம்மளோட ரோஸ் புட்டிங் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி.
எவ்வளோ லைட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இதோட ரெசிபி வேணுன்னா நெக்ஸ்ட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அண்ட் வந்துட்டு இங்கே நம்ம மோமோஸும் பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் நல்லா வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் பாயில் ஆகி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணாத ஐட்டம் அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்பவே குஷியாக இருந்துச்சு. ஒரு ஹெல்த்தியாக ஒன்று செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. எப்போதும் ஆயிலே ஃப்ரை பண்ணி கொடுக்குறோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி கொஞ்சம் மாற்றுதலாக வேறு இருக்குது இல்லையா, அதனால் குட்டீஸுமே செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. இதெல்லாம் தான் நான் பண்ணியிருந்தேன் இன்றைக்கி. இதுக்கு மேலே இன்றைக்கி வேறு எதுவும் செய்யலை. அண்ட் வந்துட்டு கொஞ்சம் ஆப்பிள் மட்டும் கட் பண்ணி வச்சுட்டு ஹபி வந்துட்டு லெசி வந்து செஞ்சுட்டாங்க. ஸோ அது இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு ஆப்பிள் ஜூஸ் இருந்துச்சு. அது ஒரு ஃபோர் கப்பில் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வச்சு தான் அல்ஹம்துலில்லா அப்படின்ட்டு ரொம்பவே சந்தோஷமாக நிறைவாக நோன்பு நாங்கள் வந்து திறந்தோம். ஸோ நீங்கள் என்னென்ன செஞ்சீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் செஞ்சதில் உங்களுக்கு வந்து இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வந்து லாஸ்ட் வீடியோவில் ஒரு ஆயிரம் லைக் வந்துச்சுன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன், இன்னுமே மோட்டிவாக இருக்கும் எனக்குன்னு சொல்லியிருந்தேன். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து லைக் கொடுத்து என்னை சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஆயிரம் லைக் என்ன ஆயிரத்தி இரநூறு லைக்கே வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் உங்களோட லைக்ஸ் அண்ட் சப்போர்ட் வேணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை கமெண்ட்ஸில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஈஸியான ரெசிபியாக சீக்கிரத்தில் அந்த ரெசிபியோடு சேர்ந்து விலாகாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் அந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து இஃப்தாருக்கு என்ன செஞ்சீங்க அண்ட் ஷகருக்கு என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறது எல்லாமே சொல்லுங்கள். அப்புறம் நம்ம வீடியோ பார்க்கும்போது ஃபஸ்ட் ஆஃப் அதாவது சகரோட விலாக் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, இல்லை இஃப்தாரோட விலாக் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இஃப்தாரோட விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா நிறையா ரெட் ஹார்ட் கொடுங்க. ஷகரோட விலாக் ஹப்பியோடு சேர்ந்து போகிற அந்த விலாக் ஸ்டைல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா நிறையா க்ரீன் ஹார்ட் கொடுங்க. ஸோ உங்ககிட்டேருந்து என்ன கலர் ஹார்ட் வரப்போகுது அப்படிங்கிறத நான் ரொம்ப ஈகிலி வெயிட்டிங்கில் இருப்பேன். இந்த மோமோஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாக்கா கமெண்ட்ஸில் வந்து என் கூட ஷேர் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. வெஜ்ஜே சாப்பிடாத சின்னவங்க கூட இதை வந்து லைக் பண்ணி சாப்பிட்டுட்டு அடுத்த இஃப்தாருக்கும் நீ வந்துட்டு மோமோஸே செய்யுமா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தான். இந்த சட்னிக்கும் இந்த மோமோஸ்க்கும் காம்பினேஷன் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வேறு என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. உங்களோட ஒரு ஒரு நல்ல ரெசிபி கொண்டு வந்து ஷேர் பண்ணுறது வந்து எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நாளை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை நான் திரும்ப சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங். பாய்.